மேலே ஃபஸ்ட்டு டாப்பு, அந்த டாப்லேருந்து அந்த இடத்துல ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி அங்கே ஒரு நம்ம குளிக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அது கீழேயே போனீங்கன்னா இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இதான் ரொம்ப டேஞ்சராக இருக்குது பாருங்கள்.
இங்கே வந்து போர்டு வச்சுருப்பாங்க, தமிழ்நாடு வனத்துறையும் சரி மற்றவங்களும் சரி. ஷூ மாட்டிக்கிச்சா?
டேய் டேய் பார்த்துடா, உழுதாரு பொத்துன்னு.
டேய் தள்ளிவிடா தள்ளிவிடா, பிரேக் பிடிக்கல தள்ளிவிடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து செகண்டு ஃபால்ஸுக்கு வந்து நம்ம போக போகிறோம். ஃபால்ஸ் பேர் என்ன பேரா? கல்வ
காவியம் FALLS.
காவியம் FALLS. ஆ காவியம் FALLS. ஆக்சுவலாக நான் வந்து ரூட்டு மாதிரி கொஞ்சம் லாங்காக போயிட்டோம். போயிட்டு இப்போ ரிட்டர்ன் கேட்டு வந்திருக்கோம். சப்போஸ் நீங்கள் வர மாதிரி இருந்தால் லேண்ட்மார்க் சொல்கிறேன் பார்த்துங்க. அங்கே தெரியுதுங்களா, அங்கே ஒரு சர்ச் ஒன்று இருக்கும் ஓகேங்களா. அந்த சர்ச்சுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வே ஒன்று போவோம். போர்டெலாம் இருக்குது. அந்த போர்டு வந்து நான் காட்டினேன் சரிங்களா. இந்த ரூட்டு போனோம். சப்போஸ் நீங்கள் வர மாதிரி இருந்தால் இந்த சர்ச்சை வந்து நீங்கள் லேண்ட்மார்க்கை, முக்கியமான லேண்ட்மார்க்கை வந்து நீங்கள் எடுத்துங்க ஓகேவா. இதான் வந்து மதியம் லஞ்சு ஒருத்தவங்க ஓசியில் கொடுத்தாங்க, சாப்பிட்டுன்னு இருக்கோம் சரிங்களா. சாப்பிட்டு முடிச்சுட்டு விளாக் கண்டினியூ பண்ணோம் ஓகேவா. அல்ல லோகோ காட்டு, என்னடா இப்படி காட்டுறா? ம் கண்டினியூ பண்ணலாம்.
நம்ம இப்போ வந்து செகண்ட் ஃபால்ஸுக்கு வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். காவியம் FALLS இந்த ஃபால்ஸோட நேமு சரிங்களா. இங்கே லேண்ட்மார்க் சொல்லிட்டு பார்த்தோம்னா பக்கத்தில் சர்ச் ஒன்று இருக்கும், சிஎஸ்ஐ சர்ச் ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கனாலே நமக்கு வந்து போர்டு வச்சுருப்பாங்க, தமிழ்நாடு வனத்துறையும் சரி மற்றவங்களும் சரி. ஷூ மாட்டிக்கிச்சா?
பார்த்துருக்கடா மதி. ரைடர்னா நம்பர் ஒன் ரைடர் நீ தான்டா.
ஒரு பெரிய சம்பவம் இல்லை, சின்ன சம்பவம் தான். பூட்டு காலை அடிக்குதுன்னு போட்டு வச்சுருந்தோம்.
விட்டுருந்தா பெரிய சம்பவம் ஆயிட்டு
ஒன்றா இருக்காதாட்டம் விடு. ஷூ போய் பூட்டு போயிச்சா? நல்ல அழகிய மலை கிராமம்.
மழை வரும்.
மறக்காமல் அப்பப்போ நம்ம இங்கே இந்த ஊருக்கெல்லாம் வந்துட்டு போவோம். நாளே என்ன சொன்னேன், மழை வருதா?
நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம்
ரோடு போட்டோம்டா, அதுக்குன்னு இப்படியே இருந்தால் எப்படிடா வந்துட்டு போகிறது? வண்டி எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் இருக்க முன்னாடி வந்து மிரரே நான் போடல, இப்போ தான் போட்டேன். நேற்று ரைடு போகிறோமே சொல்லிட்டு போட்டேன். கீழே விழுந்து முறுக்கிச்சு. கொஞ்சம் கோணையாக தான் தெரியும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நீ எங்கேருந்துடா போகிறது?
இல்லையா?
ரெக்கார்டில் இருக்குதோ ரெக்கார்டில் இருக்குதோ எப்படா போகிறது? இதில் ஃபஸ்ட்டு சேரு புல்லாக சேரு, நீ இறங்கிரு சாமி, பகலில் போயிடலாம். வீட்டில் வரும்போது எப்படி வரும் தெரியலையா? ப பயத்தில் இறங்குறியா சொன்னோன்னு இறங்குறியா? இதெல்லாம் ஓட்டுருவேன். என்னாலும் ஒரு சின்ன பயம் மனசுக்குள்ள. டேய் தள்ளிவிடா தள்ளிவிடா, பிரேக் பிடிக்கல தள்ளிவிடா. ஆஃப் ரோடுன்னு கூப்பிட்டு வந்தாங்க. இந்த ஆஃப் ரோடு மாதிரி இருக்குது,
அப்புறம் தார் ரோடு தெரியாது,
குவாட்ரு ரோடு கூட இருக்காரா இல்லை அடி எங்கடா இருக்குது இங்கே ரோடு? டி ஆஃப் ரோடு மீன்ஸ் ஒரு கல் ஜல்லி அப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. சேத்துல எடுத்து வந்து விட்டு போனால் எங்கேருந்து போகிறது?
அதுதான் ஆஃப் ரோடு.
அதுதான் ஆஃப் ரோடா? இந்த இதில் ஏறுறப்பெல்லாம் எங்கள் ஊர் பசங்க கண்ணு மாடி வந்துட்டு போவானுங்க. மலையில் ஏற பைக்கு மலையில் ஏறுற பைக்குன்னு சொல்லி இருப்பானுங்களா.
நிஜமாவே இப்போ மலையில் ஏறுறேன், ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து ஃபஸ்ட் டைம் பைக்கில் மலையில் ஏறுறேன். பாடுறா இருக்கு.
கொடுத்துன்னு
ஆ செம்ம ஆஃப் ரோடு. இங்கே வந்து சரக்கு அடிக்கிறாங்க, அதுவும் டின் பீர்.
இப்போ வந்து நம்ம ஃபால்ஸு போகிறதுக்கோசம் வந்துட்டோம். பட் வந்து இங்கே வந்து ஒரு ஓடையை நம்ம கிராஸ் பண்ணி தான் போக வேண்டியது இருக்குது. அந்த ஓடை ஃபுல்லாக தண்ணி போகுது, அதுவும் ஹெவியாக அதிகமாக போகுது. எப்படி நம்ம கிராஸ் பண்ணுவோமா என்ன சொல்லிட்டு தெரில. ஹைலி ரிஸ்க்காக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கேன்சல் பண்ணோம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். போகுது. டேய் டேய் பார்த்துடா, உழுதாரு பொத்துன்னு. கரெக்டாக கல் கிடக்கு. இந்த கல் மேலேயே நம்ம காலை வச்சு காலை வச்சு போகிறோம். அவர் கீழே உழுது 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 போயிடுகிறார். ஒரு வழியாக வந்து ஆற்றை கடந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? காவியம் ஃபால்ஸுக்கு வாங்க போகலாம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம்.
ஒன்னா சேர்ந்து போகலாம்,
அப்புறம் முயற்சி திருவினையாக்கும்.
முயன்றால் சாதிக்க முடியும்.
எங்க நாம போறோம்?
காவியம் FALLS,
சத்தமா எங்க நாம போறோம்?
காவியம் FALLS.
குளநெறி எங்கன்னா வருதா? கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடாது அப்படின்றதுக்காகவே படிக்கட்டை வந்து போட்டுருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. படிக்கட்டு தெரியுதா கீழே? எவ்வளோ அடர்ந்த ஒரு வனப்பகுதிக்குள்ளே நாங்கள் இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த உயிர் பிழைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமான சூழல். நாங்கள் வந்து கையில் வேறு என்கிட்ட எந்த ஒரு இதுவும் கிடையாது. சப்போஸ் ஏதாச்சும் வந்தாலும் நம்ம அட்டாக் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒன்றும் கிடையாது. காட்டில் வந்து எப்படி உயிர் வாழுதுன்னு இப்போ வந்து சிவகுமார் ஒரு ரெண்டு டிப்ஸ் சொல்லுவார். சார் சொல்லுங்கள் சார்.
ஒன்றும் இல்லை, காட்டுக்குள்ளே போகிறீங்கன்னா அங்கே இருக்கிற பீப்புளை தேடுங்க. அவங்க இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட் போடுங்க, கேப் ஒன்று போட்டுனுவாங்க, ஷூ போட்டுனுவாங்க, ட்ரெஸ்ஸு பண்ணுவாங்க.
மைக் மைக் மைக்ஸ் மைக்ஸ் ஆ ம் ஓ என்ன
அதுக்கப்புறம் வந்து உயிர் வாழறதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு. அந்த உணவு வந்து இங்கே கொய்யாக்காய் இருக்கும், சீத்தா இருக்கும், மரவள்ளி கிழங்கு இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க விவசாயம் பண்ணது எதனா இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த பழத்தை சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுன்னு தெரியறவங்க சாப்பிட்லாம், தெரியாதவங்க அதை போகிறதுக்குலாம் செத்து சாப்பிடக்கூடாது. எனக்கு தெரியும் இந்த பழத்தை சாப்பிட்லாம், இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து ஊர் நாட்டில் வளர்ந்தவன். இந்த ஆடு மேய்க்கிறப்ப மாடு மேய்க்கிறப்பெல்லாம் எனக்கு தின்னு பழக்கம். அதனால் என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன், தெரியாதவங்க தானே காட்டுவாசியா?
சார் காட்டுவாசின்ற ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்க. ஆ
சரி ஓகே, நான் காட்டுவாசியாகவே இருந்துட்டு போகிறேன். ஏன்னா காட்டுவாசி தான் இந்த மாதிரி நேரத்துலலாம் உயிர் பார்க்க உழைக்க கற்றுக்கிறேன். அப்படி இருக்க போய் தான் கொஞ்சம் டேஞ்சர் தான், ரிஸ்க்கு இந்த வழி. அதுக்கப்புறம் வேறு எதனா ஆ
ஓகே சார் ஓகே சார். நமக்கு வேறு ஒரு நியூஸ் கிடைக்கிறதுனால இந்த நியூஸ் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணலாம். சரி, எதனா ஒரு நியூஸ் கிடைக்கும், கம்முன்னு இருங்க.
ஆ என்ன நியூஸ் கிடைக்குது? ஆ சரி சொல்லுங்கள்.
நான் அப்படிதான் இருக்க, நான் அப்படிதான் நான் கட் பண்ணுவோம் சரிங்களா? ஓகே சார், நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து நம்ம வந்து ட்ராவலிங்கில் நம்ம வந்து நம்ம இணைஞ்சிருப்போம் சரிங்களா?
ம் ஓகே, கண்டிப்பாக.
எப்போவும் நீங்கள் ட்ராவலிங்கில் இணைஞ்சிருக்க Mathi Thala and Siva two three five வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க.
ஆ
Let's continue the travel. Okay sir, bye sir.
okay.
இப்போ ஒரு பாட்டு பண்ணால் இந்த காட்டு பகுதியில் நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பாருங்களா?
ம் ம் காட்டு வழி போ பொண்ணே கவலைப்படாத,
காட்டு வழி நானும் அந்த படத்தை மனசில் நினச்சேன்.
காட்டுப்புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
மம்பட்டி என் பேரு அதான்டா.
இல்ல Mathi Thala பேரு.
ஓ போடு லே கூட்டு போடா. காட்டுக்குள்ளே போகிறோம். ஒரு பயம் அப்படின்றது வந்து இருக்குது. ரெண்டு பேர் போயிட்டு எங்களை வந்து பயம் அப்படி இருக்குது. தனியாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு வந்துடாதீங்க. போகிறவங்க இந்த ஆகாய கங்கை, ஒகேனக்கல் அந்த மாதிரி இடத்துக்கு பப்ளிக் கூட்டமாக இடத்துக்கு போங்க. ஹிடன் பிளேஸ் வந்து மோஸ்ட்லி யாரும் வராதிங்க. வந்தாலும் ஒரு ரெண்டு மூணு பேர், அதான் ரெண்டு மினிமம் டூ பேருக்கு மேலே வந்து வாங்க. அதுவும் தைரியசாலியாக வாங்க. இல்லை தைரியசாலியாக இந்த மாதிரி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தைரியசாலியை வந்து கூட கூப்பிட்டு வாங்க. சரியா? என்ன பண்ணுற வீடியோ காலை? காற்றிலே சிறகை நாம் விரித்தா உயிர் காணாது பறவை. ஒரு வழியாக ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். பட் ஆனால் வந்து இங்கே வந்து குளிக்க முடியாது. ஏன்னா தண்ணி வந்து ரொம்ப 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 அதிகமாக வருது. இந்த இடத்துல குளிக்கிறது வந்து சேஃப் கிடையாது. ஒரு வழியாக நம்ம வந்து செகண்ட் ஃபால்ஸை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த ஃபால்ஸோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா காவியம் ஃபால்ஸ். சரிங்களா? இதுவும் கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. இந்த ஃபால்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஃபால்ஸு பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த ஃபால்ஸோட கண்டினியூ தான். அங்கேருந்து வர தண்ணி அந்த வழியாக வந்து தான் இந்த ஃபால்ஸ் வந்து நமக்கு வந்து உருவாகிருக்கு. ஆனால் இங்கே வந்து குளிக்கலாம் முடியாது. நான் அந்த இடத்துல தண்ணி அதிகமாக இருக்குது, இந்த இடத்துல தண்ணி அதிகமாக இருக்குது. நம்ம குளிச்சோம்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க், ஹைலி ரிஸ்க். நான் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுத்துப்பேன். இந்த மனசு தாங்க கடவுள். பார்த்தீங்களா ஃபால்ஸு எப்படி இருக்குது? தரமாகுதா? நம்ம போகிறது எல்லாமே தரமாக தான் இருக்கும். மேலே ஃபஸ்ட்டு டாப்பு, அந்த டாப்லேருந்து அந்த இடத்துல ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி அங்கே ஒரு நம்ம குளிக்கலாம். நெக்ஸ்ட்டு கீழே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா அது கீழேயே போனீங்கன்னா இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இதான் ரொம்ப டேஞ்சராக இருக்குது பாருங்கள்.
எனக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இங்கே தண்ணி நீர் வீழ்ச்சியாக ஊற்றுது, இங்கே குளிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த பிளேஸை விட இந்த பிளேஸ் தான் நறுக்குன்னு இருக்குது. ரொம்ப பயமாகவும் இருக்குது. இதோ நின்றுப்போம். இதுக்கு மேலே ஸ்டெப் எடுத்து வச்சோம்னா நம்ம உயிருக்கு வந்து உத்தரவாதம் கிடையாது. ஓகேவா? லொக்கேஷன்லாம் பார்த்துங்க என்ன மாதிரி இருக்குது, தரமாக இருக்குன்ட்டு.